theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 65. இனிமை. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதிக்கு இனிமையானவர்களைக் கண்டால் பெரும் ஒவ்வாமை இருந்தது. அவர்களை புண்படுத்தக்கூடாது என்று இனிமையின் நெடி பொறுக்காமல் அவனுக்கு வரும் தும்மலை கட்டுப்படுத்தி கொண்டு அவர்கள் கண்ணுக்கு எட்டாமல் சென்று தொடர் தும்மலாக ஒரு 10 தும்மல் போடுவான். அதிலும் ஒரு கொடுமை, அவன் தும்மும் போது மந்திரம் பாய்ந்து அவனது மூளையில் இருக்கும் விசித்திரமான வஸ்துக்களெல்லாம் வெளியே குதித்துவிடும். எத்தனை திருப்ப முயன்றாலும் கவிழ்ந்து கொள்ளும் ஒரு பிச்சை பாத்திரம், மீண்டும் மீண்டும் சத்தியம் செய்து விலகும் 2 கைகள், தத்தளிப்பதை போல் தத்ரூபமாக இயங்கும் ஒரு சாவி கொடு மீன் பொம்மை, இரும்பு கேடயத்தை ஓடாக அணிந்த இயந்திர ஆமை, சலிக்கும் போது சலிப்புச் சத்தங்கள் செய்யும் ஒரு சல்லடை, ஒரு பக்கம் திருப்பினால் ஓட்டை நாணயமாகவும் மறுபக்கம் திருப்பினால் தட்டை நாணயமாகவும் இருக்கும் சில்லறைகள். அச்சு அசல் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது என்பதற்காகவே வேறு வேறு அபிநயத்தை செய்து கொண்டிருக்கும் அச்சு அசல் ஒரே மாதிரி ஜோடி குரங்கு பொம்மைகள், ஒரு சத்தப்பெட்டி. இப்படி ஏதேதோ வஸ்துக்களை அவன் 10 தும்மலாவது தும்முவான். இனிமையானவர்களை கண்டால் அப்படி ஒரு ஒவ்வாமை அவனுக்கு. இதனை ஆராய்ந்த ஆரந்தன் என்ற மந்திரவாதிகளின் வைத்தியன் தினமும் விழுங்க சில குளிகைகளை கொடுத்தான். அவற்றை உண்டால் இந்த ஒவ்வாமை அகன்றுவிடும். ஆனால் அந்த குளிகைகளின் பக்க விளைவுகளை தவிர்க்க தினமும் இனிமையானவர் ஒருவருடனாவது பழக வேண்டும் என்று எச்சரித்தான். மிக இனிமையானவள் ஒருத்தியை மந்திரவாதி திருமணம் செய்து கொண்டான். இனிமை தித்தித்தது அவனுக்கு அனுதினமும். தான் அதுவரை தும்மிய வஸ்துக்களை எல்லாம் அவளிடம் தினமும் ஒன்றென காண்பிப்பான். அவளது சின்ன சிரிப்பில் அவற்றின் அர்த்தம் அவனுக்கு புரிந்தது. அவனுடைய உளறல்களை எல்லாம் அவள் சிரத்தையாக குறிப்பெடுத்துக் கொள்வாள். அப்படிப்பட்ட ஆசை அவளுக்கு மந்திரவாதியின் மேல். அத்தியாயம் 65 நிறைவடைந்தது.